மேலூர் பென்னிகுவிக் பேருந்து நிலையம் அருகே திருப்பதி என்பவர் மளிகை கடை நடத்தி வருகிறார். கடைக்கு சென்ற சில நபர்கள் துண்டறிக்கையை கொடுத்து மாமூல் கேட்டுள்ளனர். கடை உரிமையாளர் தொகை குறைவாக கொடுத்ததை அடுத்து இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு உரிமையாளர் மற்றும் பணியாளர்களை தாக்கி பொருட்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து பேருந்து நிலைய பகுதியில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். கடையில் மாமூல் கேட்டு உரிமையாளரை தாக்கி பொருட்களை சேதப்படுத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கோரி மேலூர் அனைத்து வணிகர்கள் சங்கம் சார்பில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. வியாபாரிகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் நபர்கள் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வணிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வணிகர்களின் இந்த கடையடைப்பு போராட்டத்தால் மேலூர் நகரமே வெறிச்சோடி காணப்படுகிறது. தென்மேற்கு சீனாவில் கனமழை வெள்ளத்தில் சிக்கிய மக்கள் ரப்பர் படகுகள் மூலம் மீட்கப்பட்டனர். குவாங்ஸி பகுதியில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்துள்ளது. இதனால் பல இடங்கள் வெள்ளக்காடாக காட்சியளித்தன. குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்ததால் சிக்கித் தவித்த மக்கள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டனர். சாலைகளை தெரியாத அளவுக்கு வெள்ளம் சூழ்ந்த நிலையில் நீரில் மூழ்கிய கார்களை மீட்கும் பணிகள் நடைபெற்றன. மழை பாதிப்புகளை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மீட்புக் குழுவினர் கூறினர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.